ஆங்கிலம் இனி நீடிக்கக்கூடாது என்கிற முடிவினை நான் இந்தி பேசும் மக்களிடம் விடமாட்டேன். அதை முடிவு செய்ய வேண்டியது இந்தி பேசாத மக்களே. என்றோ ஒரு நாள் இந்த ஆங்கிலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இந்தி மட்டுமே தான் ஆட்சி மொழியாக இருக்கும். அந்த என்றோ ஒரு நாள் இருக்கிறதே, அந்த ஒரு நாள் என்று என்பதை தீர்மானிக்க வேண்டியவர்கள் இந்தி பேசுகிற மக்கள் இல்லை, இந்தி பேசாத மக்கள். இந்தி பேசாத மாநிலங்களில் உள்ள மக்கள் மனமுவந்து இந்தி இருக்கட்டும், ஆங்கிலம் அகலட்டும் என்று சொல்லுகிற அந்த நாள் வரும் வரை ஆங்கிலம் இந்தியோடு சேர்ந்து கூட்டாட்சி மொழியாக இருக்கும். இதுதான் நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொடுத்த உறுதிமொழி. இந்த ஒன்றை வைத்துக்கொண்டுதான் நேருவின் உறுதிமொழி என்று நாம் இன்று வரையில் பேசிக்கொண்டிருக்கிறோம்.